Hi friends, today நம்ம பார்க்க போகிறது Google Adsense பற்றி, அதில் எப்படி ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நான் சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோஸில் எல்லாமே வந்து ஆல்ரெடி Google Adsense தெரிஞ்சவங்க அந்த மாதிரி ஆளுங்க வந்து பார்த்தாங்கன்னா கரெக்டாக புரியும். ஸோ இப்போ தான் ஃப்ரெஷர், அதாவது நான் +2 முடிச்சிருக்கேன், இல்லை இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், இந்த மாதிரி நான் ஃப்ரீயாக இருக்கேன் வீட்டில், இந்த மாதிரி நான் ஆன்லைன் ஜாப் பண்ண போகிறேன், லேடிஸு ஜென்ஸு எல்லாமே வந்து இந்த மாதிரி தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக Google Adsense பற்றி தான் நான் சொல்லி தர போகிறேன். நிறைய பார்ட் இருக்குது இதில். ஃபஸ்ட்டு பார்ட் என்னென்னா, நான் சும்மா ஒரு பேசிக்காக Google AdSenseனால் இது இது இப்படி இருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். அதை பற்றி ஃபுல்லாக இதில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ இதை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். என்னோடய பார்ட் எல்லாமே நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணால் தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். ஸோ Google AdSenseன்றது ஒரு நிறுவனம், உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, ஒரு IT company. அது அதில் வந்து பல கோடி பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அதுவும் யூஎஸில் மட்டும்தான். நம்ம ஊர்லேருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாரும் ஒர்க் பண்ணல. ஸோ நம்ம வந்து அவங்களுக்கு கீழே, அதாவது அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டத்தை வந்து Google Adsense கொடுத்துருக்காங்க, கூகுள் கம்பெனிக்காரன் கொடுத்துருக்கான். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு IT company இல்லைன்னா ஒரு சோப்பு கம்பெனிக்காரன் ஒரு ஆடை வந்து நம்மளுக்கு ஆஃப்லைனில் வந்து Sun TV, K TV, Vijay TV இந்த மாதிரி நிறைய டிவி சேனல்ஸ் இருக்குது. அவங்கக்கிட்ட வந்து இந்த மாதிரி இந்த சோப்புக்கான ஆட் வந்து நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, இத்தனை கோடி நான் உனக்கு தந்துடுறேன், நீங்கள் வந்து எல்லாருக்குமே பப்ளிஷ் பண்ணுங்கள், பப்ளிஷ் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து அந்த சோப்பு சேல்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆன்லைனில் ஒரு சில ப்ராடக்ட்லாம் விற்பாங்க. அதாவது மொபைலு, ஃப்ளிப்கார்ட், அமேசானில் இருக்கிற சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸு அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது எல்லாமே வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுப்பாங்க. இப்போ கூட ரீசெண்டாக வந்து ஃபுல்லாக பரவிட்டு இருக்கிறது ஆன்லைனில் ஒரு ஆட்சென்ஸாக பரவிட்டு இருக்கிறது வந்து ஏதோ சீட்டு கட்டு விளாட்றது ஒன்று போயிட்டுருக்கு. அதுதான் நிறைய ஆடு கொடுக்குறாங்க. அது மூலிமா எவ்வளோ இன்கம் வருதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அது வந்து Google AdSenseல நிறைய கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து நிறைய சேல் கொடுக்குறாங்க, அதாவது அட்வர்டைஸ்மெண்ட்டு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கம்பெனி ஆளுங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, Google AdSense ஆடை தருவாங்க. ஒரு ஆடை கிளிக் பண்ணால் இவ்வளோ டாலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு ஆடுக்கான கேஸ்ட் வந்து சம்திங் 10 ருபீஸாகவும் இருக்கலாம், இல்லை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவும் இருக்கலாம், சொல்லவே முடியாது. ஏன்னா Google AdSense பொறுத்த வரைக்கும் அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். நம்மளுக்கு வந்து எப்பயுமே வந்து 10 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். அதாவது ஒரு ஸ்கிப் ஆட் பார்த்தாலோ இல்லை ஒரு பேனர் ஆட் கிளிக் பண்ணி யாராச்சும் கிளிக் பண்ணாங்களோ அப்படின்னு பண்ணாங்கன்னாலும் நம்மளுக்கு வந்து அதிகமாக கேஷ் வரும். ஸோ நம்ம பண்ண வேண்டியது எல்லாமே வியூவர்ஸை பார்க்க வைக்கிறது. அவங்க வந்து பிடிச்ச மாதிரி ஆடு வந்துச்சுன்னா கிளிக் பண்ணுறது வந்து நீங்கள் சொல்லவே கூடாது, அவங்களே பண்ணணும். ஏன்னா நீங்கள் பண்ண சொல்லி வற்புறுத்தினாலோ இல்லை சம்திங் ஏதாச்சும் ஒன்று மச்சி அப்படி ஒரு கிளிக்கு போட்டு விட்றா, ஒரு வீடியோ ஃபுல்லாக நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு ஜியோ தானே வச்சுருக்க, சும்மா கிளிக் பண்ணி விட்றா மச்சி அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இது வந்து கூகுள் கம்பெனிக்காரன் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிருவான். எப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஏதோ இம்பார்ட்டண்ட் மெயில் அனுப்பணும்னு நீங்கள் ஒரு ரெஸ்யூம் வந்து அனுப்புகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் இதுவும் லிங்க் ஆகிடும். ஓ, இவன் வந்து ஃப்ரெண்டு, இவன் கிளிக் பண்ணது எல்லாமே இவன் சொல்லி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனே முடிவு எடுத்து உங்களோட ஆட்சென்ஸை பிளாக் பண்ணுற அளவுக்கு போயிடும். ஸோ ஆட்சென்ஸை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்கக்கிட்ட சொல்லி இந்த மாதிரி கிளிக் போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வற்புறுத்தக்கூடாது. அதுதான் main rules. Rules and regulations வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், கண்டிப்பாக அது ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து பேசிக்காக நான் சொல்லிட்டு வரேன். இப்போ என்னென்னா, ஒரு சோப்பு கம்பெனி வியாபாரி சம்திங் ஏதோ ஒரு ஹமாம் சோப்புன்னு வச்சுக்கோங்க, நம்ம இந்தியன் ப்ராடக்ட்டு. அந்த ஹமாம் சோப்புக்காரன் என்ன பண்ணுவான், ஆஃப்லைனில் சன் டிவி கேடிவில எல்லாம் என்ன பண்ணுவான்னா ஆடு கொடுப்பான். இந்த மாதிரி ஹமாம் சோப்பு விளம்பரம் இருந்தாங்க, எனக்கு வந்து இந்த 1 லட்சத்துக்கு எத்தனை ஆடு போட முடியுமோ அத்தனை ஆடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுத்துருவான். ஸோ அதே மாதிரி யூடியூப்பில் வீடியோஸ் நிறைய பேர் இப்போ வந்து யூடியூப் வந்து நிறைய பேர் பப்ளிஷ் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஜியோ வந்து கொடுத்துருக்கானுங்க ஃப்ரீயாகவே. ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து சும்மாவே வெட்டியாக இருந்தால் கூட அது உள்ளே போயிடுறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து வியூவர்ஸ் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அது ஒரு நம்மளுக்கு ஒரு ப்ளஸ்ஸு. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சோப்பு விளம்பரக்காரன் வந்து கூகுள் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து இத்தனை ஆடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவான். இந்த ஒரு கிளிக்குக்கு வந்து இவ்வளோ கேஷு இம்ப்ரெசிவ், அதாவது அவங்க வீடியோ பார்க்கும்போது உங்கள் ஆட் இங்கே சைடில் வியூ ஆகும். அப்படி வியூ ஆச்சு அவங்க பார்த்தாங்கன்னாவே உங்களுக்கு அமௌண்ட் வர மாதிரி சிஸ்டம் இருக்குது கூகுளில். அந்த இம்ப்ரெசிவ்க்கு வந்து 1000 இம்ப்ரெசிவ்க்கு வந்து $1 அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அதை பற்றி வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ என்ன விஷயம்னா, அந்த சோப்பு விளம்பரக்காரன் வந்து இந்த இம்ப்ரெசிவ்க்கு ஒரு அமௌண்ட்டு, வியூ பண்ணி கிளிக் பண்ண ஒரு அமௌண்ட்டு, அதில் ஜாயின் பண்ண ஒரு அமௌண்ட்டு, இந்த மாதிரி 3 விதமான அமௌண்ட்டு கொடுப்பான் ஒவ்வொரு ஆடுக்கும். ஸோ கூகுள் கம்பெனிக்காரன் நம்மளுக்கு வந்து 68% நம்மளுக்கு கொடுத்துருவான். அதாவது ஒரு 1000 ரூபாய் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதில் 68% 600.
680 ரூபா நினைக்கிறேன். 680 ரூபா நம்மளுக்கு, மீதி வந்து ஒரு 400 ரூபா வந்து அவங்களுக்கு, அந்த மாதிரி. ஸோ இது வந்து பெரிய அமௌண்ட்டாக நான் சொல்லியிருக்கேன். சின்ன அமௌண்ட்டுக்கும் அதுக்கேற்ற மாதிரி வரும் பர்சன்டேஜ் விதத்தில். ஸோ இந்த மாதிரி Google Adsense வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணுறதுக்கான விஷயம்லாம் நம்மளுக்கு தந்திருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா யூடியூப்பில் வியூவர்ஸ், அதாவது நம்ம மக்கள் பார்க்குற மாதிரி ஒரு வீடியோவை ரெடி பண்ணி போடணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா அதோட ஐடியாஸ் எல்லாம் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு யூடியூபராக இருக்கணும். யூடியூப்பில் ஒரு அக்கௌண்ட் இருந்தே ஆகணும். ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன், உங்களுக்கு இந்த கூகுளில் தேவையானது first mail ID, Gmail ID நம்மளுக்கு தேவை. இது வந்து கண்டுபிடிச்சது வந்து நம்ம தமிழ்நாடு ஆள். ஸோ அவர் வந்து அவர்கிட்ட மணி இல்லாததால் கூகுள் கிட்ட வந்து விற்றுட்ருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நம்மளுக்கு தேவையில்லை. கூகுளில் ஒரு அக்கௌண்ட்டு தேவை ஜிமெயிலில். ஸோ ஜிமெயில் அக்கௌண்ட்டு ஒன்று, அதுலேருந்து யூடியூப்பு அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். முக்கியமாக தேவை பர்சனலாக ஒரு ஜிமெயில் ஐடி, ஓகேவா? அந்த பர்சனல் ஜிமெயில் ஐடியை வச்சுட்டு ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிக்கோங்க யூடியூப்பை. இது என்னோடய சேனல், 4 சேனல் இருக்குது. அதில் PSB social media இது வந்து என்னோடய சேனல். ஸோ இதில் வந்து என்னோடய இன்கம் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பேசிக்காக இன்கம் வந்து இவ்வளோ தான் வந்திருக்கு எனக்கு. சப்ஸ்கிரைபர் இவ்வளோ வந்திருக்கு, இந்த மாதம் வியூவர்ஸ் இவ்வளோ வந்திருக்கு, வாட்ச் டைம்ஸு வந்து இத்தனை வந்திருக்கு. ஸோ இது நம்மளுக்கு வந்து முக்கியம். ஸோ இப்போ இதில் என்னடான்னு பார்த்தீங்கன்னா சேனல்ஸில் போங்க. நீங்கள் ஆட்சென்ஸை எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இதில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை சொல்லிடுறேன் நான். காப்பிரைட் ஸ்டேட்டஸ், இந்த காப்பிரைட் ஸ்டேட்டஸில் 4 ஸ்டிக்கர் கொடுப்பாங்க. அந்த 4 ஸ்டிக்கரில் எந்த வந்து ஒரு ஸ்டிக்கர் போயிடுச்சு. ஒரு காப்பிரைட் வீடியோ வந்து நான் போட்டேன் சன் டிவி நெட்ஒர்க்காக இருந்து, அதனால் எந்த வந்து ஒரு காப்பிரைட் பிடிச்சிட்டான். ஸோ ஒரு ஸ்டிக்கர் கேலி, இன்னும் 3 ஸ்டிக்கர் தான் இருக்குது. இந்த 3 ஸ்டிக்கர் போயிடுச்சுன்னா என்னோடய இந்த வீடியோ சேனல் வந்து பிளாக் அடியோடு அழிச்சிருவான். ஸோ நான் வந்து இந்த 3 ஸ்டிக்கரை பத்திரமா பார்த்துக்கணும். அது வரைக்கும் நான் எதுவும் காப்பிரைட் வீடியோ போடக்கூடாது. அதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். ஓகே, இப்போ வந்து இந்த Adsense எல்லாம் நீங்கள் பண்ணணுன்னா என்னென்ன தேவை அப்படின்ட்டு நான் சொல்லவே இல்லை, இப்போ சொல்கிறேன் நான். அன்லிமிட்டடாக நெட் கனெக்ஷன் வேணும், அன்லிமிட்டடாக இருக்கணும். ஏன்னா இப்போ திடீர்னு நீங்கள் ஜிபி கணக்கில் அப்லோட் போடுவீங்க. ஸோ உங்கள்கிட்ட வந்து 2 GB தான் இருக்குதுன்னா அதில் 1 GB கேலி ஆகிடும். மீதி 1 GBக்கு எதுவுமே பண்ண முடியாது. இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து அன்லிமிட்டடாக நெட் இருந்தால் தான் கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அது ஒரு ப்ளஸ்ஸு.
அப்புறம் ஒரு பிசி, உங்கள்கிட்ட கம்ப்யூட்டர் இருந்தாலும் சரி லேப்டாப் இருந்தாலும் சரி, அம்மா லேப்டாப்பே கொடுத்துருக்காங்களே இப்போது, ஸோ அது வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்சனலாக ஒரு மொபைல் வேணும். மொபைல் வந்து நீங்கள் பர்சனலாக வச்சுக்கலாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு ஒர்க்குக்காக வச்சுருந்தாலும் பரவாயில்ல. ஒரு மொபைலு எதுக்காகன்னா நீங்கள் இப்போ போடுற வீடியோஸை வந்து ஒரு சிலதை எடிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். லேப்டாப்பில் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது, மொபைல்லேயே டக்கு டக்குன்னு பண்ணிக்கலாம். அதுக்காக நம்மளுக்கு ஒரு மொபைலு. அதில் வந்து என்னென்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் இந்த வீடியோலேயே கண்டினியூஸாக நான் போடுவேன், அது பாருங்கள் நீங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்குன்னு ஒரு லோகோவை செட் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலுக்கான லோகோ வந்து இது. ஸோ நான் இது வந்து நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய Easy-யா-சம்பாதிக்கலாம் சேனல் வந்து இது இருக்குது. இதுக்கு வந்து 21 மெம்பர்ஸ் இருக்காங்க. 21 மெம்பர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ தான் ஆரம்பித்தது. ஃபஸ்ட்டு வந்து இன்ட்ரெஸ்ட் வேணும். அதெல்லாம் வந்து நான் எதுக்காக இந்த வீடியோஸ் இன்ட்ரோடக்ஷன் மாதிரி போடுறேன்னா, எனக்கு வந்து 6 மந்த்துக்கு முன்னாடி வந்து எனக்கு Google Adsense பற்றி தெரியும். அப்போவே நான் இந்த மாதிரி நிலமைக்கு நான் வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தேன்னா கண்டிப்பாக வந்து இப்போ நான் வந்து அதிகமாக ஏர்ன் பண்ணியிருப்பேன். அதாவது நான் வீட்டில் இருந்தே ஓரளவுக்கு மினிமம் ஒரு 30,000 40,000 வந்து நான் சம்பாதிக்கிற மாதிரி போயிட்டுருப்பேன். இந்த 6 மாதம் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், சும்மா வீட்டிலையே வெட்டியாக உட்காந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் கூட சுற்றிட்டு மூவி வந்து என்ன சொல்கிறது, அதிகமாக பார்க்குறது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு தமிழ் சினிமாவும் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஒரு சில காமெடி மூவிஸ் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் போயிட்டுருந்தது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்து பார்த்து அப்படியே பழகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் அந்த வீடியோஸ் வந்து சும்மா போட்டு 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 பார்த்துன்னு டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ தான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. சரி, நம்ம ஏன் Google Adsense பற்றி எல்லாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. ஆல்ரெடி போட்டுட்டேன். இருந்தாலும் வந்து உங்களுக்கு, அதாவது இப்போ இருக்கிற மெம்பர்ஸுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து நான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இது நினச்சிருக்கேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லித்தரேன் எல்லாமே. இன்னும் நான் சொல்லித்தர ஆரம்பிக்கல. இது வந்து என்னோடய சும்மா ஒரு நான் பட்ட கஷ்டங்களை வந்து சொல்கிறேன். நான் உங்களுக்கு என்னென்ன தப்பு பண்ணுவீங்க அப்படின்றத வந்து நான் இப்பயே சொல்லிடுறேன். நீங்கள் வந்து சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு ஒன்று. ரெண்டாவது ஒன்று வந்து மூவி ஒர்க்கு டைமில் நீங்கள் வந்து ஒரு 1 hour நீங்கள் இந்த வீடியோ எடிட் பண்ணி போடணும் அப்படின்னு டைம் எடுத்தீங்கன்னா அந்த டைமில் வந்து எந்த வித இது டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. பாட்டு கேட்குறது, மூவி பார்க்குறது, இல்லை பக்கத்து வீட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிட்டாங்க அந்த மாதிரி போயிட்டிங்கன்னா உங்களுக்கான இது வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும். ஸோ அன்றைக்கி வந்து உங்களோட இன்கம் வந்து 0 ஆகிடும். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், உங்கள் லைஃப்பில் இது வந்து ஃபுல்லாக என்ன சொல்கிறது, இது வந்து லைஃப் டைமாக போயிட்டே இருக்கும் வீடியோ. ஒரு வீடியோ நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து கோடி வியூவர்ஸை தாண்டி போயிட்டே இருக்கும். எத்தனை கோடி பேர் பார்க்குறாங்களோ, அதாவது இது வந்து மண்ணில் ஒரு காசு இல்லை ஏதாச்சும் ஒன்று புதைக்கிற மாதிரி அழியவே அழியாது. இந்த வீடியோ ஃபுல்லாக இந்த யூடியூப் Google Adsense அழியிற வரைக்கும் உங்களுக்கான இன்கம் வந்துகிட்டே இருக்கும். அந்த வீடியோக்கான இன்கம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இதில் வீடியோ போடுறது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கணும், மற்றவங்க பார்க்குற மாதிரியும் இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து பார்த்து உங்களுக்கு ரிவ்யூஸ், அதாவது ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைபு, ஒரு கமெண்ட்டு இந்த மாதிரிலாம் போடுவாங்க. அதில் கமெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிலது வந்து இந்த வீடியோ வந்து மொக்கையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போட்டாங்கன்னா நீங்கள் வந்து அந்த வீடியோவில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து அதை வந்து மாற்றிக்கணும். உங்களோட வீடியோ எடிட்டிங்கை வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும். மாற்றிட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா, அதாவது நான் பேசுனதில் மொக்கையாக இருந்தாலும் சரி, நான் வந்து அதிகமாக பேசுனதில்லை, ஸோ மொக்கையாக தான் பேசியிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் இப்போ நான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன், நான் ஒவ்வொரு வீடியோவும் எடிட் பண்ணிகிட்ருக்கேன் நான். அந்த வீடியோலாம் உங்களுக்கு கிடைக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து கிடைக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் கிடைக்கும், இருந்தாலும் நான் போடுற வீடியோஸ் வந்து லைவாக உங்களுக்கு வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கான வீடியோ வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு போடுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன சொல்லணுன்னா, உங்களுக்கான சேனலை எப்படி க்ரியேட் பண்ணுறது, அந்த சேனலை வந்து எப்படி டெவலப் பண்ணுறது அப்படின்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்போ ஒரு வீடியோ எடிட் பண்ணியிருந்தேன், அதான் இது. ஓகே, இந்த வீடியோ இதோடு ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் ரெடி பண்ணி நெட்டில் விடுவேன். அது வரைக்கும் பாருங்கள். நன்றி.